உழைப்பே உயர்வுன்னு சொல்லிட்டு தலைப்பில் பேசுனாங்க. நான் பதினஞ்சு வயசுலேருந்து சம்பாரித்து உழைச்சிட்டு தான் இருக்கிறேங்க. ஆஹ் அது எப்படி மிச்சம் பண்ணணும், எப்படி இருக்கணுங்கிறத நான் ஒவ்வொரு தடவையும் யாருக்கிட்டையும் போய் என்கிட்ட பணமே இல்லைன்னு சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு என்னோட உயர்ப்பு இருக்கும். யார்கிட்டையும் போய் அவ்வளோ சீக்கிரமாக வாங்க மாட்டாங்க. அதை விட இப்போ இங்கே தலைவர்கிட்ட வந்து நிறைய கற்றுட்டு இருக்கிறேங்க.
உழைப்பே உயர்வுங்கிற ஒரு டாபிக் கொடுத்துருக்கீங்க. இத்தனை நாள் என்ன பேச யோசிச்சிருப்பேன். இப்போ வந்து குருநாதன் வந்ததுக்கப்புறம் முன்னாடியே தெரிஞ்சுக்குது என்ன பேசலான்னு அவங்க சொன்னது வந்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குது.
உழைப்பே உயர்வு சிறந்த ஒரு தலைப்பு தான். நானும் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக திருப்பூரில் தொண்ணூத்தொம்பதுலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம், இரநூத்தம்பது ரூபா வாடகை, சாப்பாடு போச்சு, தொள்ளாயிரம் ரூபா அம்மாவுக்கு கொடுத்தேன்.
உழைப்பே உயர்வு, அதுக்கு நானே ஒரு உதாரணமாக இருக்கலாம்.
உழைப்பு அது வந்து முறைப்படுத்தின ஒரு உழைப்பாக இருக்க வேண்டும்.
அது ஒட்டலைங்கிறக்கா உருளாமல் இருக்கக்கூடாது. சட்டையை போட்டு காட்டிட்டு மேலே எண்ணெய் போல தடவிட்டு உருளலாம்.
டீ குடிக்க வந்தவன் வெளியில் கடைகளுக்கு வந்தால் பத்து ரூபா செலவாகும்னு சொல்லி கூடி கொண்டாந்து உட்காந்து வச்சாலும் கங்கராஜ்.
இன்னைக்கு தலைப்பு இந்த ஆலோசனை கூட்டத்துப்படி பார்த்தீங்கன்னா உழைப்பே உயர்வு தருங்கிற ஆலோசனை கூட்டம் தான் இன்னைக்கு நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு
அதனுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா உழைப்பு உயர்வு பற்றி நம்ம பேசணும்னு சொல்லியிருக்காங்க.
தலைப்பு தான் கொடுத்துருக்கிறாரு. அது எப்படி எனக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சரி தெரிய ஆகலை.
தலைவர் சொல்கிற மாதிரி ஒவ்வொன்றும் நம்ம காது கொடுத்து கேட்டாலே போதும்.
ரொம்ப அருமையாக அடுத்த கட்ட உயர்வை இந்த சங்கம் கொண்டு போய் சேர்த்துருக்குது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
தெரிஞ்சுதுங்க. அதாவது தலைவர் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் உழைக்கிறது உழைப்பு, மற்றவங்களுக்காக உழைக்கிறது உழைப்பு.
ஞாயிற்றுக்கிழமை வாராந்திர கூட்டம். இந்த வாராந்திர கூட்டத்திலேயே இத்தனை நிர்வாகிகளை உருவாக்கி வச்சிருக்கிற நம்ம தலைவரோட உழைப்பு தான் இதில் நம்பர் ஒன் இந்தியாவில்.
மற்றவங்களை பற்றி எல்லா மணி நேரமும் யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லி கொடுக்குறவங்க அத்தனை பேருமே நீங்க உழைக்கணும்னு சொல்லி கொடுத்ததை நீங்க சிந்தனையே பண்ணல. நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்கன்னு சொன்னாலும் அதுக்கு எல்லாரும் பாதம் பண்றீங்க. நீங்க வளரணும்னு சொல்றதை பத்தி சிந்தனை பண்ணல, அடுத்தவங்க எப்படி வளர்ந்தான்றதை பத்தி சிந்தனை பண்றீங்க. அவங்ககிட்ட என்ன இருக்கு, வளர்றதுக்கு திறமை என்ன இருக்குது, ஒவ்வொரு நாளும் நான் சிந்தனை பண்றேன். அவன் ஏன் அந்த இடத்துக்கு வந்தான், அதுக்கு சுத்தி என்ன இருக்குது, அதை நம்ம கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சு அதை ஏறா அதுக்கு எதிர்மாறா நம்ம செயல்பட்டு கொண்டு வரணுன்றது நான் சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறேன். அதனாலதான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். இன்னும் பெரிய லெவலில் உங்களை எல்லாம் ஏற்றணுன்றக்காகத்தான் நீங்க என்ன தொழில் செய்யலாம், எந்த இடத்துக்கு வரணுமோ அதை நீங்க ஆலோசனை பண்ணுங்க. இது பெரிய தங்க சுரங்கம் தங்க சுரங்கம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த தங்க சுரங்கத்துல கோடீஸ்வரன் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கிறேன். கோடீஸ்வரன் ஆகணும்னா என்ன வேணும்? பேச்சு வேணும், தகுதி வேணும், எண்ணம் வேணும், உழைப்பு வேணும், ஒழுக்கம் வேணும், கொண்டு வரணும், பிறரை மதிக்கணும்.